தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கணும். நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மந்திரத்தை தினந்தோறும் ஒரு முடிஞ்சால் ஒரு ஒன்பது டைமுக்கு வந்து கண்டிப்பாக வாசிச்சிருங்க. அது வாயில் நீங்கள் சும்மா சொன்னீங்கன்னாவே போதுமானது. அது இடம் பொருள் யாவெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வண்டியில் போயிட்டுருக்கீங்க, டக்குன்னு தோணுது அதை சொல்லணும் அப்படின்னு நினச்சினா சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல பதட்டமாக இருக்கா சொல்லணும்னு நினச்சினா சொல்லுங்கள். இதை நான் சொல்கிறத மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். ஓம் நவதுர்க்கையே போற்றி, ஓம் நவதுர்க்கையே போற்றி, ஓம் நவதுர்க்கையே போற்றி அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் ஒரு மூணு டைம் பதிவிட்டுட்டு வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒம்பது டைம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒம்பது டைம் உங்களோட நாவால் உச்சரிக்கணும். இந்த நவதுர்க்கை அப்படிங்கிற அம்மனை பற்றி உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இதை சொல்கிறதுனால உங்களுக்கு என்ன பலன், எதற்காக இதெல்லாம் நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நான் சொன்ன விஷயத்தினால உங்களுக்கு ஒன்றும் பெரிய லாஸ்லாம் கிடையாதுங்க. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்களோட சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒரு பத்து செகண்ட் வீண் பண்ணி அதை பத்து செகண்ட் சொல்கிறீங்க, அவ்வளோதான். மற்றபடி அதில் எந்த ஒரு லாஸும் கிடையாது. மிகப்பெரிய லாபம் தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டமாக வரக்கூடிய நாட்கள் அமைவதற்கு இந்த முக்கியமான மந்திரம் உங்களுக்கு பயன்படும். வேறு எதுக்கெல்லாம் அந்த மந்திரம் உங்களுக்கு பயன்பட போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட குணாதிசயமும் சரி, உங்களுடைய பண்புணர்களும் சரி, இனி வரக்கூடிய காலங்களும் சரி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. அவங்களாம் நான் சொல்லக்கூடிய விஷயத்த மைண்டில் நல்லா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடியது இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்கக்கூடியது ராசி பலன். அதாவது இப்போ இந்த ராசிக்கு தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக சொல்லிடுவோம். ஆனால் இதில் பாதி பேருக்கு இல்லையே இதெல்லாம் நம்ம நடக்கலேன்னு தோணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ராசியால் மட்டும்தான் ஒன்றிணைஞ்சிருப்பீங்களே தவிர லக்கினம், தசாபுத்தி, அதுக்கப்புறம் நட்சத்திரம் இருக்குது, நிறைய வேரியேஷன்ஸ் உங்களோட பக்கத்தில் இருக்கக்கூடிய ராசிகள் இருக்குது, நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன், இதற்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு நிறைய வேறுபாடுகள் இருந்துட்டு தான் இருக்கும். அந்த வேறுபாடுகள்லேருந்து தனித்துவமாக பார்க்கணும் அப்படின்னா தனிப்படையான ஜாதகம் கண்டிப்பாக பார்க்கணும். அப்படி பார்த்தா ஈஸியாக இப்போ உங்களுக்கு என்ன நடக்குது, என்ன பண்ணால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக பார்த்துடலாம். கீழே ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலமாகவே ஒரு பிரபல ஜோதிடர் தான் உங்கள்கிட்ட பேசுவார். இப்போ சினிமாவில் இருக்கக்கூடிய நிறைய பிரபலங்களுக்கும் அதே மாதிரி அரசியலில் இருக்கக்கூடிய முக்கியமாக அரசியலில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நபர்களுக்கும் இவர் தான் ஜோதிடம் பார்த்துருக்காரு. எல்லா விஷயமும் சீக்கிரட்டாக இருக்கும். சரி சார், இப்போ நீங்கள் விஐபியோட நம்பர் கொடுக்குறீங்க, நாங்கள் ஃபோன் பண்ணால் எங்ககிட்டயும் அந்த அளவுக்குள்ள காசு கேட்பார். அதெல்லாம் இல்லைங்க, எளிமையாக நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்கு அவர் ஃப்ரீயாக இருக்கணும். நீங்கள் ஃபோன் பண்ணும்போது அவர் பிஸியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ரொம்ப ரொம்ப ப ஒரு பாப்புலரான ஆள் தான். ஸோ நீங்கள் நீங்கள் ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணி பாருங்கள். பர்சனல் நம்பரே நான் வாங்கி கொடுத்துருக்கேன். ஏன்னா இது எங்களுக்காக சில விஷயங்கள் பண்ணார். நான் அவர்கிட்ட கேட்டு ரெக்வஸ்ட் பண்ணி அவரோட நம்பரே வாங்கி கொடுத்துருக்கேன். நீங்கள் அட்டன் பண்ணுறதே அவர் தான் அட்டன் பண்ணுவார். பேசி அவரே வந்து உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து சொல்லுவார். நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கான டைமிங் சொல்லிடுவாங்க. அந்த டைமில் நீங்கள் வந்து நீங்கள் ஃபோன் பேசி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சிம்பிளாக ஒரு விஷயம் பண்ணுங்கள். ஜஸ்ட் உங்களோட ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஐடியா எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறமேட்டு உங்களோட வீட்டில் இருக்கிற ஜாதகத்தையும் நீங்கள் கொடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்தளவுக்கு அக்குவேர் அனிவராக சொல்லுவார். இது நம்மளோட சேனலில் மிகப்பெரிய விஐபிஸ் நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்ணுவாங்க. இது ப்ரொமோஷன் நினச்சாலும் சரி, இல்லை நார்மல் நினச்சாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். சரி சார், இப்போ அடுத்தது தனுசு ராசிக்காரர்களோட பண்பு நலன்களை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசிக்காரர்களோட பண்பு நலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிகப்பெரிய ஆளுமை கொண்ட ராசி இந்த முக்கியமான தனுசு ராசி.
நிறைய பேர்களுக்கு புரியாத ஒன்று என்ன அப்படின்னா, தனுசு அப்படிங்கிறது முருகனுடைய ஒரு வழிபாட்டுதலின் பேர் வாழக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த தனுசு ராசிக்காரர்கள் மிகப்பெரிய சம்பவம் செய்யக்கூடியவர்கள். என்ன சார் சம்பவம்? பெரிய யூரா சண்டையா அது இதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சென்ற சில வருடங்களாக நிறைய விஷயங்களில் நீங்கள் வந்து ஈடுபட்டிருப்பீங்க. நல்ல விஷயங்களையும் சரி, கெட்ட விஷயங்களையும் சரி, உங்களுடைய பெயர் தெரிகிற அளவுக்கு நீங்கள் வந்து ஈடுபட்டிருப்பீங்க. சில கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சு வந்த இந்த ராசிக்கு அவங்களோட வாழ்க்கையில் எப்போ தான் வெளிச்சம் வரும், எப்போ தான் வந்து சந்தோஷம் கிடைக்கும், அந்த சந்தோஷத்தின் மூலமாக எப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இனி வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய வெளிச்சத்தை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். என்ன சார் வெளிச்சம்? எதை பார்த்து அந்த வெளிச்சம் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு? சார், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வளருவதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு படிக்கட்டை வந்து ஃபஸ்ட்டு படிக்கட்டை வச்சு கொடுக்குதுங்க. சார், நிறைய பேரோட வாழ்க்கையில் துரோகங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஒருத்தர் ரொம்ப நம்பியிருப்பீங்க, ஆனால் அவங்க இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிய தெரியாது. அந்த அளவுக்கு நீங்கள் துரோகத்தை சந்திச்சிருப்பீங்க. அதை விட இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இப்போ நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணியிருப்பீங்க. வீடு கட்டணும்னு ரொம்ப நாள் கனவுல இருந்திருப்பீங்க, அந்த வீடு கட்டியிருப்பீங்க. கார் வாங்கணும்னு கனவுல இருந்திருப்பீங்க, கார் வாங்கியிருப்பீங்க. திருமணம் ஆகாமல் இருக்கும், திருமணம் ஆயிருக்கும். குழந்தைகள் இல்லாதவங்க குழந்தைகள் பிறந்திருக்கும். என்ன இருந்தாலும் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தவிப்புகள் இருந்திருக்கும். அந்த தவிப்புகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையுதுங்க. இந்த காலகட்டத்தில் நான் முன்னாடியே சொன்ன ஒரு விஷயம் தான். நான் சொல்லக்கூடிய மந்திரமானது எந்தெந்த விஷயங்களை பயன்படும்னு நான் இப்போ சொல்லிடுறேன். ஓம் நவதுர்கை போற்றி, ஓம் நவதுர்கை போற்றி, ஓம் நவதுர்கை போற்றி. ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச மந்திரம். இந்த நவதுர்கை அப்படிங்கிறவங்க ஒன்பது துர்கை அம்மனினுடைய அவதாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நவதுர்கை அம்மனை வழிபடுவதனால மிகப்பெரிய தடைகள் எல்லாமே நீங்கும். அந்த தடைகள் நிவர்த்தி ஆகும். அந்த தடைகள் நிவர்த்தி ஆகும் போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக செய்யணும்னு நினைக்கிறது செய்ய முடியும். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். திருமணத்துக்காக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய இடத்துல போய் பொண்ணு பார்க்குறீங்க, கல்யாணம் பொண்ணுங்க வந்து மாப்பிள்ளை பார்க்குறாங்க, அமையலை, செ ஜாதகம் செட் ஆகலைங்கிறாங்க, ஏதோ ஒன்று செட் ஆகலைங்கிறாங்க, ஃபேமிலி செட் ஆகலைங்கிறாங்க, வெளியூருங்கிறாங்க, வெளிநாடுங்கிறாங்க, அது ஒன்றும் செட் ஆகலை அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களாம் இந்த மாதிரி காரணங்கள் வராமல் இருப்பதற்காக இந்த நவதுர்கை வழிபாடு பண்ணுவாங்க. இந்த நவதுர்கைங்கிறது ஒன்பது வகையான துர்கையினுடைய வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்தெந்த விஷயத்துக்கு இது பயன்படும்? நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் சின்ன சின்ன வேறுபாடுகளும் சின்ன சின்ன மனக்கசப்புகளும் இருந்துச்சுன்னா அது எல்லா விஷயத்தையுமே விலக்கி விட்டுரும். இந்த ஒன்பது வகையான வடிவங்களும் ஒவ்வொரு வகையான விஷயங்களை வந்து முன்கொண்டு வரும். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்தெந்த விஷயத்துக்கு போகிறீங்க, இப்போ ஒரு தொழில், இப்போ மே கல்யாணத்துக்காக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, செல்வம் சம்மந்தப்பட்ட விஷயத்தினால கல்யாணம் தடைப்படுது, உங்களுக்கு அதிகமாக ச பணம் தேவைப்படுது கல்யாணத்துக்கு, அதனால் தடைப்படுது, அதில் ஒரு முக்கியமான துர்க்கையம்மன் உங்களுக்கு பயன்படும். அதே மாதிரி அடுத்தது சின்ன சின்ன பிரச்சனைகள்னால அது வந்து தடைப்படுது, அதில் ஒரு முக்கியமான துர்க்கையம்மன் உங்களுக்கு வழிபடும், உங்களுக்கு வந்து வழிகாட்டும். இந்த மாதிரி ஒன்பது வகையான காரணங்களுக்கு ஒன்பது வகையான துர்க்கையம்மன் வழிபடும் வழிபாடு வந்து உங்களுக்கு வந்து தீர்வு கொடுக்கும். இந்த ஒன்பது வகையும் சேர்த்து வணங்குறது தான் நவதுர்க்கை வழிபாடு. இந்த ஓம் நவதுர்கையை போற்றி நீங்கள் வணங்கும் போது அந்த தடைகள் நிவர்த்தி ஆயிடும். தடைகள் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா நீங்கள் பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக போகலாம். இப்போ உங்களுக்கு முன்னாடி ஒரு வழி இருக்குது, அதில் ஃபுல்லாக முள் கல் எல்லாம் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு நின்றுட்டு இருக்கீங்க, இல்லை அது மேலே ஏறி கூட கஷ்டப்பட்டு பிரயாணம் பண்ணுறீங்க.
ஆனால் அது முன்னாடி இருக்கிற கல் அது இது எல்லாத்தையும் எடுத்துட்டா உங்களுக்கு இன்னும் சௌகரியமாக இருக்கும், கொஞ்சம் வேகமாகவும் நடக்க முடியும், நீங்கள் நினச்ச இடத்த அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சரி பண்ணி கொடுக்கறது தான் இந்த நவதுர்க்கை வழிபாடு. நவதுர்க்கை வழிபாடெலாம் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஆளுமை கொண்ட அரசர்களே வழிபாட்ட ஒரு விஷயம் அதுங்க. நீங்கள் கோயிலெலாம் சுற்றி வந்தீங்கன்னா சின்ன சிலையாக வச்சுருப்பாங்க துர்க்கையம்மன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ராஜ ரகசியம்னு சொல்லுவாங்க. கோவிலை சுற்றி வரக்கூடிய அரசர்கள் மட்டும் வணங்குவதற்காக மிகப்பெரிய சிலைகள் எல்லாத்தையும் சின்னதாக செஞ்சு வச்சிருப்பாங்க. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருப்பார். தடைகளை நிவர்த்தி செய்வதற்கு முதல் கடவுள் தட்சிணாமூர்த்தினே சொல்லலாம். அதற்கு பிறகு அப்படியே வந்தாண்ட வந்தீங்கன்னா நவதுர்க்கை வழிபாடு பண்ணலாம். அந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடுக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக இருக்கும். விநாயகர் வழிபட்டுட்டு தட்சிணாமூர்த்தி வழிபட்டுட்டு அப்படியே இருந்தா வந்தீங்கன்னா துர்க்கையம்மன் வழிபாடு பண்ணிட்டு அப்படியே நீங்கள் போய் உள்ள இருக்கிற கருவறையில் இருக்கிற சாமி வணங்கிட்டு வந்துடலாம். இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆன்மீக மெத்தடுன்னு சொல்லலாம், ஆகம விதி மெத்தடுன்னு சொல்லலாம், இல்லை முன்னோர்கள் செய்து வைத்த மெத்தடுன்னு சொல்லலாம், ராஜ ரகசியம், அரசர்கள் செய்த ரகசியங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு அதில் வந்து அரசர்கள் முன்னாடி பாயிண்ட்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத எங்கள் சயின்ஸாகவே வச்சுருந்துருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை நீ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஓம் நவதுர்க்கையை போற்றி அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக மூணு டைம் கமெண்ட் பண்ணிவிட்டு வீட்டில் ஃப்ரீ டைமில் அதை உச்சரித்து பாருங்கள். அதனால் மிகப்பெரிய நன்மைகள் வரக்கூடிய காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமைய போகுது. இது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சரி அப்படிங்கிற விஷயம் இப்போ ஓரளவுக்கு பார்த்துருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். இப்போ இவங்களுக்கு சரி அப்படிங்கிற விஷயம் திருமணத்திற்காக பார்த்துருக்கீங்க அப்படின்னா அமையறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி குழந்தைக்காக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சென்ற வருடம் குழந்தை பிறந்திருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஓரளவுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான். கந்திஷ்டிகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கே தெரியும். அது உண்மையான கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கந்திஷ்டிகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். சார் என்ன சார் நான் கடனை ஒன்று வாங்கி பண்ணுறேன், ஆனால் பார்க்குறவங்களாம் பார்த்தா ரொம்ப ஓர கண்ணு வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்பீங்க. நீங்கள் அதெல்லாம் கவலையப்பட தேவையில்ல. ஆட்டோமேட்டிக்காக நன்மை நடக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் நீங்கள் வந்து கேட்டு தான் ஆகணும். ஒரு நூறு பேர் கை நீட்டி நிற்கிறான், அதில் உங்களுக்கு லக்கு கிடச்சிருச்சு. அந்த லக்கு கிடைக்கும் போது ஒரு அதாவது ஒரு ஒருத்தர் ஒரே ஒரு கை சாப்பாடு இருக்குதுங்க. அந்த சாப்பாடு வந்து நூறு பேர் கை நீட்டி இருக்கிறான், அதில் ஒருத்தருக்கு மட்டும் டக்குன்னு கிடச்சிருச்சு. அப்போ சுற்றி இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? கோவப்படுவான், பொறாமப்படுவான், உங்களை திட்டுவான். ஸோ அந்த திட்டுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தாங்கிக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்கள் அச்சீவ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம், மற்றவங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சி அப்படின்னா அவன் திட்ட தான் செய்வான், அவன் குழம்பு தான் செய்வான். அவன் நீங்கள் வந்து மைண்ட்லேயே போட்டுக்கூடாது. என்ன செய்யணுமோ, என்ன செய்தால் வளர்ச்சி கிடைக்குமோ அந்த விஷயத்தை செய்யுங்க. அதன் மூலமாக பல நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரி, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க, அது இதுன்னு எல்லாமே சொல்கிறாங்க, ஓகே தாங்க. வேறு எந்த ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய விஷயம் முக்கியமான ஒரு விஷயம். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாத்தையுமே நீங்கள் ரொம்ப அக்கறையோடையும் ஒரு பத்து பதினஞ்சு மடங்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க்கு போட்டும் நீங்கள் வந்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஒரு முக்கியமான காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டம் அமையுதுங்க.
சரி சார், இது எல்லாமே சொல்லியாச்சு. இந்த ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். முதன்மையாக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குலதெய்வம். குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் வந்து வருஷம் வருஷம் வணங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு டைம் கூட சேர்ந்து வணங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. உங்களோட முன்னோர்கள்ட்ட எப்படி வணங்கணுமோ அப்படி வணங்குங்க. முடிஞ்சால் ஒரு பொங்கல் வச்சு அந்த குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு இருபது முப்பது பேருக்கு பொங்கல் வலிச்சு ஒரு தட்டத்தில் போட்டு கொடுங்க. இல்லையா இலையில வச்சு கொடுங்க. இல்லையா ஒரு சின்ன கிண்ணத்தில் மாதிரி அந்த இலையில வச்சு கொடுங்க. இதெல்லாம் மிகப்பெரிய நன்மை தரும். உங்களுக்கு இதெல்லாம் பார்க்குறது சிம்பிளாக தெரியும். ஆனால் நீங்கள் வந்து உங்களோட குலதெய்வத்தை இடத்துல இருந்து நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை தரும். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப அடிமட்டத்துலேயும் கிடையாது. உங்களை வந்து கடவுள் ஓரளவுக்கு காப்பாற்றி வந்துட்டு தான் இருக்கார். அந்த விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டத்திலும் கண்டிப்பாக நடந்துகிட்டே வரும். ஸோ அதனால் எந்த இடத்துலையும் மனம் தள தளர விடாமல் கொஞ்சம் ஹெவி ஒர்க் போட்டு வரைச்சிங்க அப்படின்னா சக்ஸஸ் நமக்கு தான். ஸோ அதனால் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் முதலில் குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வமான ஒரு கடவுளை வழிபடுங்க. உங்களுக்கு விநாயகர் இல்லைன்னா முருகர் ரெண்டில் ஏதாவது ஒருத்தர் இஷ்ட தெய்வமாக கண்டிப்பாக இருப்பாங்க. தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் முருகர் கொஞ்சம் அதிகமாகவே இருப்பார். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சிவனடியாராக இருப்பீங்க. இந்த மூணு தெய்வங்களை தவிர வேறு யாருக்கும் நீங்கள் வந்து ஃபேவரட் கடவுள்லாம் வச்சிருக்க மாட்டீங்க. உங்கள் குலதெய்வமாக இருக்கும். இல்லைன்னா இந்த மூணில் இல்லை அப்படின்னா உங்களோட குலதெய்வமாக இருக்கும். ஸோ இந்த கடவுள்கிட்ட நீங்கள் போய் வணங்குனீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை. சார் எப்படி சார் மூணு கடவுள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க? மூணு கடவுள்லாம் இல்லைங்க, உலகத்தில் பலாயிரம் கடவுள்கள் இருக்குது. நான் சொன்னது முருகர், விநாயகர், சிவபெருமான். இது மூணுல ஏதோ ஒன்று தான் உங்களுக்கு வந்து உகந்த தெய்வமாகவும் ராசியான தெய்வமாக நீங்கள் வந்து கருதுகிற தெய்வமாக இருக்கும். உங்களுக்கு அந்த தெய்வத்துக்கு நீங்கள் வழிபட்டுட்டு எந்த ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாலும் கேட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் ஒரு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொன்னது. இந்த வீடியோவில் ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் பகிர்ந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், ஃபோன் நம்பர் கேட்டிருந்தீங்க. கீழே ஜோதிடனுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கு, நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கு மஸ்ட்டு ஷேர் பண்ணுங்கள் சார். அதனால் பல பேருக்கு வந்து பயனடைவாங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.